அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் அமாவாசை நாளில் இந்த ஒரு பொருளை தவறாமல் வீட்டில் வாங்கி வைத்து வழிபடுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மே 7 செவ்வாய்க்கிழமையில் அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசை நாளில் நம்ம சில வழிபாடுகள் பூஜைகள் செய்கிறது மூலமாக அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு செய்யும்போது அந்த பொருட்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களால் என்ன பொருள் வாங்க முடியுமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கினா கூட போதும். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல்ல கல் உப்பு. கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருளில் முக்கியமான முதன்மையான பொருள். அதனால தான் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த கல் உப்பு வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல் உப்பு வீட்டில் குறையாமல் இருக்க நம்ம பார்த்துக்கணும். அப்போதான் மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க, அதனால முதல் பொருளாக நீங்கள் கல் உப்பு தாராளமாக வாங்கி வைக்கலாம். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில நாளைக்கு அமாவாசை வருகிறது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உரிய நாள். அதனால நீங்கள் மஞ்சள் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். நீங்கள் மஞ்சளை இப்போ விரலி மஞ்சள் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள், அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 10 ரூபாய் பாக்கெட் மஞ்சள் பொடி தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். கல் உப்பு மஞ்சள் நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை விஷயங்களும் கண்டிப்பாக விலக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூட ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அதனால் இந்த பொருளில் ஏதாவது ஒரு பொருள், இப்போ கல் உப்பு மட்டும்தான் வாங்க முடியுதுன்னா தாராளமாக நீங்கள் கல் உப்பு மட்டும் வாங்கி வைக்கலாம். இரண்டுமே வாங்க முடியுது அப்படின்னா ரெண்டுமே நீங்கள் வாங்கி.